எழுத்தாளர், பதிப்பாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், நடிகர் என பன்முகம் கொண்ட ஆளுமையாக இருந்தாலும் தமிழின் ஆகச்சிறந்த கதை சொல்லி என்பதே இவரின் அடையாளம். எதிர்பார்ப்பின்றி யதார்த்த வாழ்க்கையில் பயணிக்கும் யதார்த்தவாதி. இரண்டாயிரத்தி எட்டில் இவரின் நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை என்ற சிறுகதை தொகுதி வெளிவந்தது. திருவண்ணாமலையில் வம்சி புத்தக நிலையம் மற்றும் பதிப்பகம் நடத்தி வருகிறார். ஜோக்கர், பேரன்பு, குடிமகன், வால்டர், ஜெய்பீம் போன்ற திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். கற்றலினும் கேட்டல் நன்று என்பதற்கிணங்க நம் மரபு வழி கதை சொல்லுவதில் கெட்டிக்காரர். இவர் சொல்லும் கதைகளுக்கு கேட்காத செவிகளும் கிளர்ந்தெழாத உள்ளங்களும் கிடையாது. வாசகரின் வாசிப்பில் எத்தனை சுவாரஸ்யம் இருக்குமோ அதற்கு ஒரு படி மேல் இருக்கும் இவரின் கதை சொல்லாடல். கதாபாத்திரமாகவே மாறி கதையை நடத்தும் வல்லவர் இவர். tamil இலக்கிய உலகில் தனக்கென புதுப்பாதையை அமைத்து இலக்கிய சுவையை மெருகேற்றிக் கொண்டிருக்கும் கதை சொல்லி திரு பவா செல்லதுரை அவர்களுக்கு பாவை சிறப்பு கதை சிற்பி விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது.
கதை சொல்லி திரு பவா செல்லதுரை அவர்களை சிறப்பு கதை சிற்பி விருது வழங்கி சிறப்பு செய்திட திரு கோ பாலச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி ஐயா. விருது பெற்ற ஐயா அவர்களை ஏற்புரை வழங்கிட அன்புடன் வேண்டுகிறோம்.
ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு வெளி உலகத்தை பார்க்கவும், குறிப்பாக மனிதர்களை அருகிலிருந்து ஸ்பரிசிக்கவும் கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். இந்த திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியிலேருந்து அந்த வைஸ் சான்சலர் வந்து தெரியாத்தனமாக ஒரு நாள் என்னை ஃபோனில் கூப்பிட்டு, சார் எங்கள் யூனிவர்சிட்டி சார்பாக ஒரு பத்து tamil எழுத்தாளர்களுக்கு விருது கொடுக்கலான்னு நினைக்கிறோம், பத்து tamil எழுத்தாளர்களை இந்த லேண்ட்ஸ்கேப்லேருந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டார். நான் என்ன விபரீதம் நடக்க போகுதுன்னு தெரியாத முதல் பேராக இமயம் பேரை தான் சொன்னேன். இமயம், சுகிர்தராணி, அப்படி அந்த லேண்ட்ஸ்கேப்பில் யார் யார் எழுதுகிறாங்களோ எல்லாரையும் சொன்னேன். எங்கள் எல்லாரையும் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் அந்த விருது வழங்கும் விழாவுக்கு கூப்பிட்டாங்க.
ரெண்டு ரோ இந்த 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 செட்டப்பே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எழுத்தாளர்கள் பெரும் படைப்பாளிகள்லாம் அங்கே உட்காருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜே ரொம்ப பிளைனாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ஒவ்வொருத்தராக நீங்கள் வந்து விருது வாங்கிக்கிங்க. அங் அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, வைஸ் சான்சலர், ரிஜிஸ்ட்ரார் அவங்க எல்லாரும் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்தாங்க. நான், இமயம், சுகிர்தராணி எங்க எல்லாரையும் செகண்ட் ரோவில் உட்கார வச்சாங்க. இமயத்தை முதல்ல பேச சொன்னப்போ அவர் தான் ஆரம்பித்தார். அந்த பிரச்சனை இப்படி தான் ஆரம்பிச்சு. அவர் சொன்னார், நீங்களாம் ஏன் முதல்ல உட்காந்துன்னு எங்கெல்லாம் பின்னாடி உட்கார வச்சுக்கிறீங்க, நீங்களாம் ஏன் பின்னாடி வாங்கினார். நான் பயந்து நடுங்கிட்டேன். ஆனால் அவர் வந்து ஒரு விசி, அவரு போய் பின்னாடி வர சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் சொன்னார், நீங்களாம் எங்களை படிச்சு தானேங்க வைஸ் சான்சலராக ரிஜிஸ்டராக ஆகிறீங்கன்னாரு. நாங்கள் எங்கே உன்ன படித்தோன்ற மாதிரி அவர் பார்க்குறாரு. நான் சரி என்ன படிக்கலன்னா பரவாயில்ல, திருவள்ளுவன் யாரு, பாரதி யாரு, அவன்லாம் எங்கள் அண்ணன் எங்கள் அப்பன், அவனை படிச்சுட்டு தான் நீ விசி ஆகிக்கிற, நீ முன்னாடி உட்காந்து என்ன பின்னாடி உட்கார வைக்கிற. அப்புறம் இந்த விருதுல வந்து இந்த பட்டு வேஷ்டி போட்டுட்டு ஒரு அவார்டு அவார்டு கொடுத்தனா நான்லாம் வாங்கிட்டு போக மாட்டேன், ஒரு லட்ச ரூபா கொடுத்தாதான் போவேன்ட்டார். அவரு அப்படியே அந்த விசி வந்து என்னை பார்க்குறாரு, இப்படி ஒரு ஆபத்துல என்னை மாட்டி விட்டேயான்னு பார்த்தாரு. ஆனா நண்பர்களே, நீங்க ஒரு ஆச்சரியமான அதிசயமான உண்மையை சொல்றேன். அன்னைக்கு மதியானம் ஒரு விசியினுடைய சேம்பர்ல எங்க பத்து பேருக்கும் ஒரு லஞ்ச் கொடுத்தாங்க. ஆம்பூர் பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்து விசிலாம் பரிமாறினார். எங்களுக்கு பரிமாறும்போது அவர் சொன்னாரு, ஒரு யூனிவர்சிட்டிக்கு ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கறது பெரிய விஷயமே இல்லை. உண்மையிலே எங்களுக்கு யாரும் அப்படி சொல்லித்தரல. ஏன் சொல்லித்தரலன்னா, பெரும்பாலும் வைஸ் சான்சலர்களுக்கு அவங்களுக்கு இந்த பல லட்ச ரூபாய் பல கோடி ரூபாய் யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு வழிகாட்டுதல் இருக்குது. படைப்பாளனுக்கு கொடுக்காத, வேற யாருக்கா கமிஷனா கொடு, அல்ல லஞ்சமா கொடு, இப்படியே பழக்கப்படுத்திட்டாங்க. ஆச்சரியமா நீங்க படுவீங்க. இமயம் இங்க இருக்காரு. அன்னைக்கு எங்களுக்கு முதல் தவணையா ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு அந்த விசி. அடுத்த தடவை நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். விருதுக்கும் எனக்குமான அந்த உறவு இப்படிதான் தொடங்குச்சு. அதுக்கப்புறம் இப்போ டிசம்பர் மாதம் எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய தொலைக்காட்சி நிறுவனத்தில் என்னுடைய பழைய நண்பர் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு விருது கொடுக்குறேன் சார்னாரு. ஐயோ வேணாங்க எனக்கு அதெல்லாம் இப்போ அவர் ரொம்ப வற்புறுத்தி என்னை கூட்டின்னு போயிட்டார். கிட்டத்தட்ட எங்கள் திருவண்ணாமலையில் இருக்கிற எல்லா விஐபியும் அதில் இருந்தாங்க. ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு, யாரா நம்மளுக்கு விருது கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா மதுரை முத்து அப்படின்னு ஒருத்தர் வந்திருந்தார். அவரு ஒரு ஜிங்க ஒரு ஜிம் ஒரு ஜிம்னாஸ்டிக் பேர் வழி மாதிரி வந்து மேடையில் நிற்கிறாரு. என்னை பேர் கூப்பிட்டு அவர் வந்து மேடையிலேருந்து இறங்கி இப்படி வணங்கிட்டார் என்னை. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் விருது எங்கேயே முடிச்சுக்கலான்ற லெவலில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி, இந்த இன்விடேஷனில் இருக்கிற எல்லாருமே இங்கே வந்ததுக்கு ஒரே காரணம் என்னுடைய தரம். ஒரே ஒரு ஆளை கூட இவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி எங்கள் பக்கத்தில் யார் உட்காரணும் அப்படின்றது வந்து பொருளாதார ரீதியான அடிப்படைகள் ஒரு கலைஞனுக்கு தேவையில்லை. நாங்கள் வெளியே போய் சார் பஸ் சார்ஜ் காசு இல்லை, ஒரு நூறுரூபா கொடுங்க அப்படின்னு இந்த பாவை கல்வி நிறுவனங்களில் வாட்ச்மேனாக இருக்கிற ஒருத்திட்ட கடன் வாங்கி கூட போவோம். ஒரு படைப்பாளி அதை செய்வான். ஆனால் எங்கள் பக்கத்தில் இருக்கிற கோட்டீஸ்வரன் இந்த உலகத்தின் உச்சபட்ச ஊழலும் மனித குலத்திற்கு எதிரானமான இருந்துட்டு அவன் எங்கள் பக்கத்தில் உட்கார்றதுக்கு சத்தியமாக தகுதியானவன் இல்லை. நான் ஒரு படைப்பாளி என்பவன் அங்குதான் உயர்ந்து நிற்கிறான். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு முதல்வரை விட, ஒரு பிரைம் மினிஸ்டர் ஜனாதிபதியை விட ஒரு படைப்பாளி ஒரு இன்ச் மேலே நிற்பவன். ஏனென்றால் அவன்தான் இந்த காலத்திற்கும் ஒரு தலைமுறைக்கும் அடுத்து என்ன பண்ண வேண்டும் என்பதை எழுத்தாக சொற்களாக விதைத்து விட்டு போகிறான். ஆனால் இவங்க யாரும் அப்படி பண்ணல. இவங்க அந்த பீரியட் முடிஞ்ச உடனே வெளியே போயிடுறாங்க. ஒரு படைப்பாளி தான் அடுத்த மொழியை இன்னொரு ஜெனரேஷனுக்கு கடத்தி விட்டு போகிறான். அவ்வளோ ஒரு மகத்தான, என்னை முதல் முறையாக இந்த பாவையிலேருந்து கூப்பிட்டு, எனக்கு தெரியாது பாவை கல்வி நிறுவனங்கள்லாம், எனக்கு namakkal ல பற்றி இருக்கிற சித்திரங்களே வேற. நான் வரும்போது என் நண்பர்கள்ட்ட சொல்லின்னு வந்தேன், அவர் பாவை நடராஜன் வந்து நான் பேசின ஏதாவது சில வீடியோவை கேட்டிருந்தா கூட என்னை பாதியிலே நிறுத்தி நீங்கள் அப்படியே போங்கன்னு சொல்லிட்டுருப்பாரு. ஏன்னா நான் அவ்வளவு namakkal ல பற்றியான என்னுடைய சித்திரங்கள், இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பு, அதற்கு ஈக்குவலாக அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறது, அப்படிலாம் நான் நிறைய தான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் முதல் முறையாக என்னை கூப்பிட்டப்போ அவங்ககிட்ட நான் ஒரு ஒரு விஷயம் கேட்டேன், எங்களுக்கு இது மாதிரி அவார்டெலாம் கொடுக்கணும், எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். வாழ்க்கையில் அப்படி கேட்டதே இல்லை நான். நான் இப்போ பாலகிருஷ்ணன் சர்லாம் அங்கே வந்திருக்காரு, ஒரு புக் ஃபேருக்கு அவரை கூப்பிட்டா கூட பணம் வாங்க மாட்டார். நான் அவருக்கு பணம் தேவையில்லை. ஆனால் இப்போ எனக்கோ இமயத்துக்கோ இசைக்கோ ஸ்டாலின் ராஜாங்களுக்கோ பணம் தேவைப்படுது. அதனால் நாங்கள் எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன் நான். எதுக்கு எவ்வளோ பணம் கொடுப்பீங்கன்னு கேட்டேன்னா, தோப்பில் முகமது மீரானுக்கு சாகித்ய அகாடமி கொடுத்தாங்க. அப்போல்லாம் லேண்ட்லைன், அவங்க வீட்டுக்கு யாராவது ஃபோன் பண்ணி எங்கள் ஊரில் பாராட்டு விழாங்க, உங்கள் வீட்டுக்காரர் அனுப்புங்கன்னு அவங்க ஒய்ஃப் சொன்னால் அவருக்கு மேலுக்கு சொடமா சுகம் இல்லை வரமாட்டான்னு சொல்லுவாங்களாம் அந்த அம்மா. அவர் கேட்டுக்கிறார், ஏன் அப்படி சொல்கிறாரு, நீ என்ன அதிகபட்சமாக ஒரு ஊருக்கு போய் ஒரு டோர்த்து வாங்கின்னு வர போகிற ராத்திரிக்கு, அதுக்கு போய் உன்னை எதுக்காக நான் அனுப்பணுக்கா? டோர்த்துனா டவல், ஒரு டவல் போட்டு அனுப்புவாங்க, அதுக்காக எதுக்காக உன்னை போய் நான் அனுப்பணும்னு கேட்பாங்களாம். படைப்பாளிக்கு இந்தியா மாதிரியான ஒரு இடத்தில், குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான ஒரு இடத்தில் பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில் அவன் கீழே இருக்கிறான். அதனால்தான் ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தில் எல்லா தவறுகளையும் செய்து வெற்றி அடைந்த ஒருவன் சேருக்கு முன்னாடி உட்காந்துட்டு எதிரில் ஒரு மிகப்பெரிய படைப்பாளியை உட்கார வச்சுட்டு, நான் என்ன சொல்றேன்னா தம்பி, வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கு ஃபைனான்ஸ் நடத்தணும் தம்பின்னு அட்வைஸ் பண்ணுற திமிரை வந்து அவனுக்கு கொடுக்க வைக்கிறது வந்து இந்த பணம் தான். ஆனால் எவ்வளவு கீழே இருந்தாலும் ஒரு படைப்பாளி அவனுக்கான அந்த கர்வத்தோடும் கம்பீரத்தோடும், நாங்கள் ஜெயகாந்தனை முற்றம்ன்ற பேரே நாங்கள் உருவாக்குனது தான் திருவண்ணாமலையில். எங்களை கூப்பிட்டு ஜெயகாந்தனை பேசும்போது பேச வைக்கும்போது அவர் சொன்னார், நான் ஆக்சுவலாக சாதாரணமாக நிமிர்ந்து நடப்பவன் தான். எல்லா இடங்களிலும் குனிந்து நடக்கிற ஒரு சமூகத்தில் சாதாரணமாக நிமிர்ந்து நடப்பவனை பார்த்தாவே உங்களுக்கு திமிர் பிடித்தவனாக தான் தெரியும் என்றால் நான் திமிர் பிடித்தவனாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று அந்த முற்றத்தை அவர் ஆரம்பித்தார். ஒரு படைப்பாளி எந்த இடத்திலும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் அந்த கம்பீரத்தோடும் அந்த திமிரோடும் நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். வெளியே போனப்போ என்னுடைய நண்பர்கள் எல்லோரும் கேட்டாங்க, சார் நீங்கள் இங்கே ஒரே ஒரு கதை சொல்லிடுறீங்களா என்று. அது ஒரு பெரிய வியாதி தான். என்னென்னா, சாவு வீட்டுக்கு போனால் கூட ஒரு ஒரு நல்ல சிங்கர் போனான்னா ஒரே ஒரு பாட்டு பாடிடுறியா அப்படின்னு கேட்பாங்க. கல்யாண வீட்டுக்கு போனால் ஒரு பாட்டு பாடுறியா அப்படின்னு கேட்பாங்க.